வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி, சமத்துவம், பெண் சுதந்திரம் இப்படியெல்லாம் பேசக்கூடிய திமுகவில் அவங்களுடைய ஆட்சியிலையும் சரி, அவங்களுடைய கட்சியிலையும் சரி, அவங்களுடைய வீட்லேயும் சரி சமூக நீதியும் இருக்காது, சமத்துவமும் இருக்காது, பெண் சுதந்திரமும் இருக்காது. இதற்கு வந்து ஏகப்பட்ட உதாரணங்களை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே போகலாம். திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாகத்தான் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது என்பது டேட்டா. தமிழக காவல்துறை பதிவு செய்த அந்த எஃப்ஐஆர் கணக்கு எடுத்து பார்த்தாலே அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் எவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது தொடர்பாக நம்ம தனியாகவே வந்து ஒரு வீடியோ போடுவோம். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, என்ன காரணத்துக்காக நம்ம திமுக ஆட்சியை குறை சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஃபுல் டேட்டாவோட ஒரு வீடியோ போடுறோம். இப்போ மேட்ரு வந்து அது கிடையாது. திமுக ஆட்சிக்குள்ள திமுகவில் சமூக நீதி அப்படிங்கிறதே கிடையாது. திமுக வந்து ஒரு சமூக அநீதி கட்சி அப்படிங்கிறத தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கு ஒரு உதாரணமாக திமுகவுடைய ஒரு கிளை செயலாளர், அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கார். இது எங்கே நடக்குது? நாகை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒன்றியத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். திமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும், முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் முதல்வராக வேண்டும் என்பதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கார். ஒரு 108 பேருக்கு வந்து பால் குடம் கொடுக்குறாரு. அங்கே நாகை மாவட்டத்திலேருந்து நடைப்பயணமாக திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிற மாதிரி இந்த இவங்க கொடுக்குற இந்த இலவசமாக கொடுக்குற குடத்தை எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி ஒரு திட்டம். அதற்கு வந்து தொடக்க விழா. திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அவங்கெல்லாம் வராங்க, நிகழ்ச்சி நடக்குது, இவங்க எல்லாருக்கும் வந்து அந்த குடத்தை கொடுக்குறாங்க, இவங்க நடைபயணமாக போகிறாங்க. இதுதான் திட்டம். இதற்கு வந்து அந்த கிளை செயலாளர் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டாரு. குடம்லாம் ரெடியாக இருக்குது, பரிசு பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது, அது போக வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. போஸ்டர் அடித்தாச்சு, பேனர் அடித்தாச்சு, மேடை போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, மைக் செட் வரைக்கும் எல்லாம் கட்டியாச்சு. ஆனால் நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை சேர்ந்த அந்த ஒன்றிய தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் யாருமே இவருடைய நிகழ்ச்சிக்கு வரல. நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த அந்த கிளை செயலாளர், அவர் பேர் வந்து ஜெய்சங்கர், அவர் வந்து அப்படியே உடஞ்சு போய் உட்கார்ந்து அந்த மேடையிலேயே உட்கார்ந்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாரு. என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, நான் என் வீட்டை அடமானம் வச்சு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கேன், என்னை வந்து இப்படி புறக்கணிச்சிட்டாங்களே, நான் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதற்காக என்னை புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு வந்து அவர் ஓன்னு கதறி அழுகிறாரு. அது அனைத்து தொலைக்காட்சிகளும் நிகழ்ச்சியை நேரடியாக ஒளிபரப்பு செய்தது.
என் வீட்டை அடமானம் வச்சு இந்த நிகழ்ச்சி கட்சிக்காக நடத்தணும்னு நினைச்சேன். சிறுமைப்படுத்துறாரு. போட தூக்கிக்கிட்டு தலைவரை பாக்கிறதுக்காண்டி போனப்ப பைத்தியம்னு சொன்னாங்க. இந்த கட்சிக்காக உழைக்கணும்னு நினைச்சு தலைவர் மேல பற்று வச்சிருந்தான். எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை, தன் மனத்தை இழந்தாச்சு. இந்த கட்சிக்காக சாவு ஒண்ணு. எதுக்கெடுத்தாலும் கோஷ்டி பூசல். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல வறுமை கோட்டு கீழே உள்ளவன் அரசியல் செய்யக்கூடாது. கோஷ்டி பூசல் உருவாக்குறாரு ஒன்றிய செயலாளர். ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னா ஜாதி இல்லையான்னு கேட்கிறாரு.
ஜாதி இல்லையான்னு கேட்கிறாரு. சமூக நீதி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாக்கா சமூக நீதி கட்சின்னு சொல்றாங்க, ஜாதி இருக்கா இல்லையான்னு கேட்கிறாரு. நம்ம ஒன்றிய செயலாளர் வீட்டுக்கு போனாக்கா தன்மானத்தை இழக்கிற மாதிரி
தரையில குறைச்சிறாரா?
தரக்குறைவா 7.5 வருது, சனியை முடிச்சவன் வாரான், மன உளைச்சலுக்கு தான் ஆளாக்குறாரு. எந்த ஒரு நிகழ்ச்சியும் தலைவருக்காண்டி பண்ணக்கூடாதுன்றாரு. அப்ப இருக்கும் பொழுது என்னோட உணர்வை தலைவருக்காகவும் கட்சிக்காகவும் பண்ணணும்னு நினைச்சாக்கா என்னை சிறுமைப்படுத்தி அசிங்கம் பண்ணி அவமானப்படுத்துறாங்க, கோஷ்டி பூசலை உருவாக்குறாங்க.
உண்மையிலேயே சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சியில் இப்படி நடந்துருது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? நான் கூட நடந்த உடனே ரிப்போர்ட் பண்ணல, செய்தியாக வந்து பதிவு பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஆனால் இன்னைக்கு நம்ம பேசுகிற வரைக்கும் கட்சியை சேர்ந்தவர்கள் அவரை கூப்பிட்டு பேசினதாகவோ, இல்லை அவரை சமாதானப்படுத்தியதாகவோ, இல்லை நடந்த சம்பவங்களுக்கு ஏன் வந்து உண்மையிலேயே புறக்கணிச்சாங்களா இல்லையா, எதற்காக இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறத பற்றி விசாரணை செய்ததாகவோ எந்த விதமான தகவலும் கிடையாது. அதுதான் திமுக. அந்த நபர் பேசினதுக்காக வந்து கட்சியை சேர்ந்தவர்கள், அவர் உண்மையிலேயே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா, அது தொடர்பாக கட்சியை சேர்ந்தவர்கள் மூத்த நிர்வாகிகள் வந்து இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து அவங்க விசாரணை செய்யணும் இல்லை. எதுக்கியா வந்து நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போகல, நம்ம கட்சியில் இருந்துக்கிட்டு எப்படியா நீங்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கலாம் அப்படின்னு அந்த நிர்வாகிகளை பார்த்து கேள்வி கேட்கணும் இல்லை. ஏன்னா இவர் ஒரு சாதியை சேர்ந்தவர், அவர்கள் வேறொரு சாதியை சேர்ந்தவர்கள். அவர்கள் இடைநிலை சாதியாக இருக்கலாம், இல்லை ஆதிக்க சாதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு சாதியை சேர்ந்தவர்கள். அப்போ அவங்கள பார்த்து கேள்வி கேட்கணும் இல்லை. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு சாதிய தீண்டாமை அடிப்படையில் தானே வருது. அப்போ இன்னும் திமுக கட்சியில் தீண்டாமை இருக்குது அப்படிங்கிறது தானே பொருள். ஏன்னா ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிக்கு இன்னொரு சாதியை சேர்ந்தவர்கள் வரல அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? தீண்டாமை தானே. அப்போ திமுக கட்சிக்குள்ள தீண்டாமை இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தமாகுது. இப்படிப்பட்ட ஒரு சென்சேஷனல் நியூஸ் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா திமுக கட்சி ரியாக்ட் பண்ணியிருக்கணும் இல்லை, ஆனால் பண்ணலை, பண்ண மாட்டாங்க. ஏன்? அப்படி அவங்க இந்த இடைநிலை சாதி அல்லது ஆதிக்க சாதியினரை பார்த்து கேள்வி கேட்டு விட்டால் அந்த சாதிக்காரன் ஓட்டு போட மாட்டான்ல. அவன் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற சாதிக்காரங்க வந்து ஓட்டு போடுவாங்கல்ல திமுகவுக்கு. அப்போ ஒரு தலித்துக்காக எங்கள் சாதிக்காரன் மேலேயே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறியா அப்படின்னு அவங்க கோச்சுக்குவாங்கல்ல, அதனால திமுக நடவடிக்கை எடுக்காது. இதுதான் திமுகவில் இருக்கிற சமூக நீதி. உண்மையிலேயே நீங்கள் சமூக நீதி பேசுவதாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவன் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் எடுக்கிறது இல்லை. அப்போ இந்த பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் எப்படிங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா, அப்புறம் காசு கொடுக்குறாங்க, இலவசங்கள் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இலவச பொருட்கள் கொடுக்குறாங்க. ப்ளஸ் திமுகவுக்கென்று இருக்கக்கூடிய பட்டியலின வாக்குகள் இருக்குது. ப்ளஸ் இருக்கவே இருக்காரு திருமாவளவன். அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த மக்களை திமுகவிடம் கிட்டத்தட்ட அடகே வச்சிட்டாரு அப்படின்னு தான் நமக்கு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கோம். எந்த விதமான அரசியல் அதிகாரம் இல்லைனாலும் பரவாயில்ல, தமிழகத்தில் வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமானாலும் பரவாயில்ல, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான அந்த வழக்குகள் வந்து அதிகமானாலும் பரவாயில்ல, எந்த பற்றியும் கவலை இல்லைங்க, நீங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்பதற்கு திருமாவளவன் தயாராக இருக்கார். அதனால பட்டியலின மக்களுடைய வாக்குகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வாக்குகளுக்காக இந்த இடைநிலை சாதிகளை நம்ம பகைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் திமுகவுடைய சமூக நீதி. இது ஒரு பக்கம் அப்படின்னா, திருமாவளவனை திமுக என்னவாக பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ திருமாவளவன் வந்து திமுகவுக்கு எவ்வளவு முட்டு கொடுக்கணும் முடியுமோ அவ்வளவு முட்டு கொடுக்குறாரு, முட்டோ முட்டு கொடுக்குறாரு. விஜய் வந்து திமுகவை பற்றி பேசிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக விஜய் விமர்சிக்கிறார். சீமான் வந்து திமுகவை பற்றி பேசுகிறார் என்பதற்காக சீமானை எதிர்க்கிறார். இப்போ சீமானே சொல்லிட்டாரு, இங்க பாருங்க, எனக்கும் திமுகவுக்கும் தான் சண்டை, இதில் அண்ணன் குறுக்க வரணுங்கிற அவசியம் இல்லை, நான் அவரை பற்றி பேசவும் போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த லெவலுக்கு வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறாரு. ஆனால் திமுக திருமாவளவனை என்னவாக பார்க்கிறது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதற்கு வந்து ஒரு பதில் வந்து சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கிடைத்திருக்கிறது. திருமாவளவன் என்பவர் ஒரு சாதி தலைவர் அப்படின்னு ஆ ராசா அவர்கள் பொது மேடையில் சொல்றார். இப்போ அது வந்து வேங்கைவயல் பிரச்சனை சம்பந்தமாக ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது ஆ ராசா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமா அவர்களே விசாரணை நேர்மையா நடக்கல, எங்களுக்கு சிபிஐ வேணும்னு கேட்டாரு.
திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவர்களா இருக்கட்டும், அவரை விட சாதிக்காக போராடுற தலைவரை விட்டுருங்க.
சாதி தலைவர்களாக இருக்கட்டும்.
திருமாவாகட்டும் இல்லை வேற எந்த சாதி தலைவராகட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமாவும் ஒரு சாதி தலைவர் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அவரை விட வேற எந்த சாதிக்காக போராடின தலைவராக இருக்கட்டும், அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, ஐயோ நம்ம ஏதோ சொல்லிட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து அடுத்த வரியை போட்டு பார்க்குறாரு. ஆனாலும் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அப்போ இதுதான் வந்து திருமா பற்றிய திமுகவுடைய பார்வை அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ஆ ராசா அப்படிங்கிறவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் திமுகவுடைய பொருளாளர், திமுகவுக்கு இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சார தூண். அப்படி இருக்கிறவர் வந்து திருமாவை ஒரு சாதி தலைவர் என்று கட்டமைக்கிறார் என்றால் அப்போ அதுதானே உண்மையாக இருக்க முடியும். அதுலேருந்து வந்து வேற யாராவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? திமுகவில் திருமா எப்படியெல்லாம் நடத்தப்படுகிறார், திமுக அமைச்சர்களாலும் திமுகவுடைய மூத்த உறுப்பினர்களாலும் திருமா எப்படியெல்லாம் நடத்தப்படுகிறார் என்கிறத பார்த்தாலே அப்போ இவர் சொல்றது உண்மை அப்படிங்கிறது தானே தெரியுது. திருமா வந்து ஒரு சாதி தலைவராக தான் அவங்க பார்க்குறாங்க. அதனால தான் அவருக்கு பிளாஸ்டிக் சேர் போடுறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய கட்சி கொடிகளை பிரச்சாரத்துக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சிக்காரர்கள் கொடிக்கம்பங்கள் நடுவதை தடுக்கிறார்கள். இது எல்லாமே இன்னைக்கு திமுக ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் ஒரு சாதி கட்சி தலைவர். எப்படி வந்து வேல்முருகன் இருக்காரோ, எப்படி வந்து கொங்கு ஈஸ்வரன் இருக்காரோ, பாமக அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் இருக்காங்களோ, இது மாதிரி திருமாவளவன் அவர்களும் ஒரு சாதி கட்சி தலைவர். இப்படித்தான் திமுக அவரை பார்க்கிறது அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். இப்போ இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசிக கட்சியினர் வந்து ஆ ராசாவை கண்டித்து வந்து முழக்கங்கள்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க, போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. போராட்டங்கள்லாம் என்ன, ஒரு 10 பேர் சேர்ந்து நின்று திமுக ஆ ராசா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய சலசலப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து திருமாவளவன் கருத்து சொல்லியிருக்கணும் இல்லை, அல்லது திருமாவளவனை தூக்கி பிடிக்கக்கூடிய தலித் அமைப்புகள் எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, திருமாதான் வந்து எங்களுடைய தலைவர், அவர் தான் வழிகாட்டி அப்படி இப்படின்னு பேசக்கூடிய எத்தனையோ பேர் இங்கே இருக்காங்கல்ல, திருமாவளவனை தூக்கி பிடிக்கிறாங்கல்ல, அவங்களாவது வந்து ஆ ராசாவை கண்டித்திருக்கணும், திமுகவை கண்டித்திருக்கணும், திமுக இதற்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கி இருக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்படியே கடந்து போகிறாங்க. இதே பேச்சை எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் பேசியிருந்தா, முக்கியமாக குறிப்பாக பாஜகவை சேர்ந்தவர்கள் பேசியிருந்தா, திருமாவளவன் ஒரு சாதி கட்சி தலைவர் அப்படின்னு வேற யாராவது பேசியிருந்தா இவங்க எப்படி குதிச்சிருப்பாங்க? திருமாவளவன் யார் தெரியுமா? திருமாவளவன் எப்படி படிச்சிருக்காரு தெரியுமா? அவர் வந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு தெரியுமா? அவர் எத்தனை புத்தகங்கள் வாங்கியிருக்காரு தெரியுமா? அவரோட நேருக்கு நேராக உன்னால் விவாதம் பண்ண முடியுமா? அவர் புள்ளி விவர புலி தெரியுமா? இப்படியெல்லாம் வந்து பில்டப் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பில்டப்லாம் வந்து திமுக பேசுனா கிடையாதா? இன்னைக்கு அவர் சாதாரண ஆளாயிட்டாரா? இதுதான் திமுகவுடைய அந்த டபுள் ஸ்டாண்டர்ட், இரட்டை நிலைப்பாடு. எனக்கு வந்தால் ரத்தம், ஆனால் மற்றவங்களுக்குன்னா அது தக்காளி சட்னி. இந்த திமுகவில் தான் திருமாவளவன் நான் அங்கேயே தான் இருப்பேன்னு அட்டம் பிடிச்சி அங்கேயே இருக்கிறாரு. இந்த திமுகவுக்குத்தான் திருமாவளவன் நான் தான் முட்டு கொடுப்பேன் முதல்ல அப்படின்னு அவர் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய நோக்கம் வேறு, அவருடைய நோக்கம் வேறு அப்படிங்கிறதையும் நம்ம பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கோம். அவருக்கு வந்து பட்டியலினத்தை சேர்ந்த சமூக மக்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய நோக்கமே கிடையாது. அது நோக்கமாக இருந்தால் அவர் போக வேண்டிய பாதையே வேறு. ஆனால் இன்னைக்கு அவருடைய நோக்கம் வேறு. என்ன அவமானப்படுத்தினாலும் என்ன இழிவுபடுத்தினாலும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். நம்ம வந்து இந்த அவருக்கு வந்து பிளாஸ்டிக் சேர் போட்டும் போதோ இல்லை வந்து அவரை அவமானப்படுத்தியும் போதோ எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் குரல் கொடுத்த போது கூட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுதாமா, உங்களுக்கெல்லாம் என்ன அக்கறை அப்படின்னு அக்கறைப்பட்டவர்களையே வந்து கேள்வி கேட்டவர் தான் திருமாவளவன். ஸோ அதனால் இந்த இடத்துலையும் வந்து நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகலாம். ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் ஒரு சாதி கட்சி தலைவர் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் திமுகவுடைய சமூக நீதி அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.